வணக்கம் நண்பர்களே. அவ்வை மு ரவிக்குமார் அவர்கள் எழுதிய நீல நதிக்கரை மோகினி ஒரு குறுநாவல், பகுதி பதினொன்று. புதையல் பானை மெல்ல கீழே இறங்க அருந்ததி ஓடிப்போய் கைகளை நீட்டி பாய ஆரம்பித்தாள். ஒரு கருங்கல் அவளின் பாதத்தை பதம் பார்த்து விட்டது. காலின் கூர்முனையை குத்தி ரத்தமும் வந்தது. அந்த கருங்கல்லை எடுத்து பார்த்தால் அப்போது அவளுக்கு சற்றென்று ஒரு ஞாபகம் வந்தது. பூவாயை இந்த கல்லில் தானே ஓங்கி அடித்தோம். கல்லை உற்று பார்த்தாள். அக்கல்லில் பூவாயின் ரத்தம் கருத்து போய் காய்ந்திருந்தது. பயந்து போய் அந்த கல்லை தூர வீசிவிட்டு புதையல் பானையை நோக்கி ஓடினாள். புதையல் பானை மறைந்துவிட்டது. ஏமாற்றத்துடன் சுற்றுமுற்றும் பார்த்தாள் அருந்ததி. அப்போது நீல நதிக்கரையிலிருந்து ஓ ஆ என எக்கால சிரிப்பொலி அப்பகுதி எங்கும் எதிரொலித்தது. அதை கேட்டு அருந்ததி மனம் பதறிப்போனது. நீல நதிக்கரையின் மீது மிக உயரமான உருவாய் வெள்ளை வெளிரென்று தலையை விரித்து போட்டுக்கொண்டு பூவாயி மோகினி உருவில் நின்று ஆடி ஆடி சிரித்து கொண்டிருந்தாள். பூவாயி! அருந்ததி அதிசயத்தில் உருவத்தைக் கண்டு ஓடினாள். உடனே மோகினி மறைந்துவிட்டது. பூவாயி பூவாயி! அருந்ததி கத்திக்கொண்டே அழைத்தாள். எதுக்குடி இப்ப என்னை கூப்பிடுற? குரல் கோபமாக எதிரொலித்தது. என்னை மன்னிச்சிடு பூவாயி, எப்பேற்பட்ட காரியத்தை காரியத்தையும் துரோகத்தையும் உனக்கு நான் செய்து விட்டேன். அருந்ததி அழுதாள். அடியே, உனக்கு மன்னிப்பு என்பதே இல்லை. பூவாயி பூவாயி, நீ உயிரோட இருக்கியா? என்னதான் நீ கொண்டுட்டியடி பேராசை பிடிச்சவளே, இனி நீ எப்படிடி வாழ போறேன்னு நான் பார்க்குறேன்டி. பூவாயி, என்னை பயமுறுத்தாதே, பேராசை என் கண்ணை மறைத்து விட்டது. உன்னை பிரிந்து இப்ப நான் ரொம்ப வேதனைப்படுகிறேன், என்னை மன்னித்து விடு. அருந்ததி சொல்லி அழுது கொண்டே புலம்பினாள். அப்போது புதையல் பானை தோன்றி நீல நதிக்கரையின் மேல் ஆடியது. உடனே அருந்ததி புதையல் பானையை நோக்கி ஓடினாள். கல்கள் இடறி நதிக்கரையிலிருந்து உருண்டு ஒரு பாறையின் மேல் தலைமோதி கீழே விழுந்தாள். வலியில் புரண்டு துடித்து கத்தினாள். நதியின் ராட்சச அலைகள் அவளை இழுத்து கொண்டே போனது. நீந்த முடியாமல் அருந்ததி தவிழ்த்தாள். சுழியலை அவளை சுருட்டி கொண்டு ஆழ் மணலில் புதைத்து விட்டது. இத்துடன் அருந்ததியின் கதை முடிந்துவிட்டது. நீல நதிக்கரையின் மீது நின்று அருந்ததியின் கதையை முடித்துவிட்டோம் என்று அகங்காரத்தில் சிரித்தது மோகினி.
கோட்டைசாமி மோகினி கூறிய கதைகள் அனைத்தையும் கேட்டு பெருமூச்சு விட்டார். சுவாமி, நான் பேராசை கொண்டவள் அல்ல. என் தோழியின் பேராசையினால்தான் நான் கொல்லப்பட்டேன். இந்த நீலநதி கரையோரத்தில்தான் என் உயிரும் பிரிந்தது. அதனால்தான் என் ஆவி இங்கேயே சுற்றி கொண்டு இருக்கிறது. வேறு எங்கும் என்னால் போக முடியாது. என்னால் மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது என்று மோகினி சொல்ல, உன்னால் மக்களுக்கு தொல்லை வராதுதான். ஆனால் நீ இங்கு உலாவதினால் மக்கள் வர அஞ்சுகிறார்கள். அவர்கள் விவசாயம் செய்யவும் பயப்படுகிறார்கள். இதனால் வேட்டையபுர நகரம் நலிந்தே வருகிறது. வறுமையினால் உயிர்களும் பலியாகின்றது. யோசித்து நீயே ஒரு முடிவுக்கு வா என்று கோட்டைசாமி சொல்ல, சுவாமி, என்னால் இந்த இடத்தை விட்டு போக முடியாது என்று மோகினி சொல்ல கோட்டைசாமிக்கு கோபம் வந்துவிட்டது. அப்படியென்றால் வேட்டையபுரம் அழிந்து போனாலும் உனக்கு ஒரு கவலையும் இல்லையா? ஜனங்கள் வறுமையில் தாண்டவத்தினால் மடிந்து போவதும் உனக்கு வேதனை இல்லையா? வாழும் உயிர்கள் மடிந்து ஆவியாய் உலாவும் உனக்காக அழிய வேண்டுமா? இது உனக்கு நியாயமா? மோகினி மௌனமாக இருந்தது. ஏன் மௌனமாகிவிட்டாய்? பேசு மோகினி, நீ செய்வது உனக்கு நியாயமா என்று சொல். உன் சௌரியத்துக்காக இந்த நகரமே அழிய வேண்டுமா? அழிந்து போகட்டும், எல்லோரும் அழிவதற்குத்தானே பிறந்தார்கள் தானே என்றது மோகினி சொன்னது. இது என்ன ஆணவ பேச்சு? இந்த இடத்தை விட்டு இன்று இரவுக்குள் நீ போய்விட வேண்டும். இல்லை என்றால் உன்னை இங்கிருந்து விரட்ட எனக்கு எப்படி தெரி எப்படி என்று தெரியும் என்று கோட்டைசாமி சொல்ல, மோகினி அக்கினி உருவாய் எழுந்து சுழன்றது. கோட்டைசாமியின் மேல் அக்கினியை கக்கியது. கோட்டைசாமி நீராய் அலையாய் எழுந்தார். மோகினி தன்னுடைய உருவிலேயே மாறி கீழே விழுந்து குமுறி குமுறி அழுதது. சுவாமி, உன் சக்தியை பற்றி எனக்கு தெரியும். அதை தெரிந்து கொண்டுதான் இவ்வளவு நேரம் தங்களிடம் பொறுமையாக பேசிக் கொண்டிருந்தேன். என்னை விரட்ட வந்த எத்தனையோ மந்திரவாதிகளை கொன்று போட்டிருக்கிறேன். தாங்கள் தெய்வாம்சம் நிறைந்த மாமுனிவர். தங்களின் பாதங்கள் இங்கே பட்டவுடன் தங்களை நான் அறிந்து கொண்டேன். தங்களின் இரக்கத்தினால் என்னை மன்னித்து என் விருப்பத்தை நிறைவேற்றுங்கள். உங்கள் சக்தியின் வல்லமையினால் ஜனங்கள் மனங்களில் தைரியத்தை ஊட்டி இங்கே வந்து விவசாயமும் தொழிலும் செய்ய வைத்து விடுங்கள். தாங்கள் சொன்னால் ஜனங்கள் கேட்காம போய்விடுவார்கள் என்று ஒரு யோசனையை முன்வைத்தது மோகினி. இதோ பார், வீட்டு வாசலில் புலியை கட்டி வைத்து யாரும் வளர்க்க மாட்டார்கள். வேண்டியதை தான் ஜனங்கள் ஏற்றுக்கொள்வார்கள். மனிதனுக்கு பகையான பயமான உயிர் போன ஆவியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் என்ன சொன்னாலும் அவர்கள் கேட்பார்கள் என்றாலும் அவர்களுக்குள் வரும் பயம் கேட்குமா?
இங்கே மோகினி இருக்கும் என்ற பயம்தான் அவர்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கும். பல பல உயிர்கள் தன்னை நம்பி அழைத்திருக்கிறது. நான் ஏமாற்ற விரும்பவில்லை. நீ இப்போது என்னிடம் நன்றாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறாய். திடீரென்று அக்கினி உருவாய் மாறி என் மீது பாய்ந்தாய். இதுதான் மோகினியோட குணம். மாண்டு போன உயிரின் போக்கு. நீ நல்ல மோகினியாய் இருக்க நினைத்தாலும் உன் குணம் விடாது உன்னை. அதனால் மக்களுக்கு இடையூறு இல்லாமல் இந்த இடத்திலிருந்து எல்லையை விட்டே நீ போய்விடுவதுதான் நல்லது. உனக்கு வேறு வழியும் இல்லை. இப்பகுதியில் உன்னால் மாண்ட உயிர்கள் ஏராளம். இனி நான் ஒரு உயிர் கூட போக விடமாட்டேன். தயவு செய்து இன்று இரவுக்குள் நீ இந்த எல்லையை விட்டு போய்விட வேண்டும். இதுதான் என்னுடைய கட்டளை. இக்கட்டளைக்கு நீ அடிபணியவில்லை என்றால் உன்னை அக்கினி பாதாளத்துக்கு தள்ளி விடுவேன் என்று கோட்டைசாமி சொன்னார். மோகினி உக்கிரமாக மாறிக்கொண்டிருந்தது. இந்த கதையோடன் தொடர்ச்சியை அடுத்த அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.